அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி காலையிலே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு வயல்வெளியில் வந்திருக்கோம். இங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சுற்றி ஃபுல்லாக வாழைத்தோட்டம். அந்த வாழைத்தோட்டத்துக்கு நடுவில் மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணியிருக்காங்க. இங்கே எதுக்காக வந்தோம் அப்படின்னா, இப்போது மழை நல்லா பருவமழை வந்து நல்லா பெய்திருக்குது. அது முடிச்சுட்டு மழை முடிஞ்ச அப்புறம் இப்போ 2 நாள் மழை வரிச்சனால அங்கங்கே விவசாய நிலங்களில் எல்லோரும் அவங்கவுங்க பயிரிட தொடங்கிட்டாங்க. நாமளும் அங்கே ஒரு இடத்துல மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணுறதுக்காக திட்டமிட்டிருக்கோம். இப்போ அதுக்கு என்ன தேவை அப்படின்னா, மரவள்ளி கிழங்கோட இந்த குச்சிகள் தேவை. இது ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. சில இடத்துல குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. நாங்கள் மரிசினி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதோட பேர் மரவள்ளி கிழங்கு தான். இதில் பல வகைகள் இருக்குது. இது ஒரு வெள்ளை கம்பு. இந்த கம்புக்கு அவங்க அடுக்கு மூட்டை, 100 மூட்டைன்னு அந்த மாதிரிலாம் பேர் நிறைய சொல்லுவாங்க. இந்த கம்போட பேர் தெரியல, நாங்கள் வெள்ளை கம்பு அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக வாழைகள் நட்ட இடத்துல மரவள்ளி கிழங்கு நடும்போது நிறைய கிழங்கு வைக்கும். எதனால் அப்படின்னா, அந்த வாழைகளுக்கு போட்ட உரங்கள்லாம் அந்த மண்ணில் இருக்கும். தொடர்ந்து 2-3 தடவைக்கு மேலே அதே இடத்துல மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணும்போது கிழங்குடைய நம்ம இது வந்து விளைச்சல் கொஞ்சம் கம்மியாகும். மற்றபடி இந்த கம்புகளை நாம் வந்து சேமித்து வைக்க முடியாது. வெயில் காலங்களில் ஒரு இப்போ கிழங்கு நம்ம பிடுங்கி எடுத்துட்டோம் அப்படின்னா கம்பு ஒரு 20 நாள் 15-20 நாளில் வெயிலில் காஞ்சி நாசம் ஆகிரும். திரும்ப அந்த பயிரிடுறதுக்கு அந்த கம்பு பயன்படாது. இப்போது இது வந்து பண்டமாற்று முறை மாதிரி தான். ஒரு விவசாயி அவங்களோட நிலத்தோட கம்புகளை மற்ற விவசாயிகள் கொடுப்பாங்க. அவங்களுக்கு விளைச்சல் முடியும் போது அவங்க அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி இதுக்கான எந்த காசு யாரும் வாங்குறது இல்லை. கிழங்கு சாகுபடியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் லாபம் குறைவு தான். 40 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் சந்தைகளில் கிழங்கு விற்பனை பண்ணாலும் அதுக்கு மொத்தமாக கொள்முதல் பண்ணக்கூடிய இடங்களில் 20 ரூபா 25 ரூபாய் தான் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எடை போடும்போதும் 4 கிலோ கிழங்கு தான் 3 கிலோ எடைக்கு எடுப்பாங்க. அந்த மாதிரி பாருங்கள், காலையிலே ஒரு விவசாயி வந்து ஒரு வியாபாரி கிழங்கை பிடுங்கிட்டு போயிட்டார். அவருக்கு அவருடைய ஏற்பாட்டில் தான் அந்த கம்புகள்லாம் எடுத்திருக்கோம். இனி நாங்கள் ஒரு இடத்துல நட போகிறோம். நடக்கூடிய இடத்துல நான் மற்றொரு வீடியோ பதிவு பண்ணுறேன். உங்கள் இடத்துல கிழங்கு மரவள்ளி கிழங்கு என்ன விலைக்கு விற்பனை ஆகுதுன்னு சொல்லுங்கள். அப்புறம் இப்போதைக்கு இந்த மரவள்ளி கிழங்கோட செலவு விற்பனை வந்து கம்மியாச்சு. என்ன காரணம் அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு நோயாளிகள், 40 வயசுக்கு மேலேயே எல்லாருக்கும் ஏதோ ஒரு நோய். அதுவும் குறிப்பாக அந்த மருத்துவர்கள்லாம் சொல்கிறது, நிலத்தடியில் விளையக்கூடிய கிழங்கு, உருளைக்கிழங்கா இருக்கட்டும், இந்த கிழங்கு வகைகளை நீங்கள் உணவுப் பொருளில் குறைச்சிருங்க, இது வந்து உங்களுக்கு ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை வந்து உயர்த்தும். அந்த மாதிரி மருத்துவர்கள் சொல்கிறதுனாலே கூட இந்த கிழங்கோடைய செலவு குறைவாயிட்டு. முந்தைய காலங்களில் ஒரு 30 to 40 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வேளை கூட நமக்கு இந்த அவங்க உணவில் இந்த அரிசி, அதாவது சோறு வந்து கிடைக்கிறதுக்கு கஷ்டம். அதனால் கிழங்கு, மீன் இது ரெண்டும் தான் அவங்க ஃபுல்லாகவே சாப்பிடுவாங்க. அதனால தான் நாங்கள் இவ்வளவு பலமாக இருக்கிறோம், இவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறோம், நோய் இல்லாமல் இவ்வளோ வருஷம் எங்களால் வாழ முடியுதுன்னு நிறைய பெரியவங்கெல்லாம் சொல்கிறத நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். முன்னாடி இப்போவும் மீன்களில் ஐஸ் வச்சு வருது. முன்னாடி உள்ள மீன்களில் எதுலேயுமே ஐஸ் எதுவும் இருக்காது.
நல்ல கரைமடின்னு சொல்லுவாங்க. கரைகள்லேருந்து வலை போட்டு வள்ளம் சின்ன சின்ன போட்டுகளில் போய் மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. அந்த மீனை கிழங்கு தான் அவங்க அதிக அளவில் அவங்க உணவில் சேர்த்துருப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி வயல்வெளிகளில் கூட கிழங்கு குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மலைகளில் பாறைகளோட இடையில இருக்கக்கூடிய நல்ல உரமும் இருக்கக்கூடிய நல்ல சத்தான மண்ணில் தான் மரவள்ளி கிழங்கு பயிர் போட்டிருப்பாங்க. அதுவும் அங்கே காவலுக்கு எப்போவுமே ஆள் இருப்பாங்க. ஏன்னா காட்டு பன்றிகள்லாம் மலைகளில் உள்ள கிழங்குகளை அழிக்கும். அப்படி கிழங்கு விளைஞ்சவு கூட கிழங்கு தட்டுப்பாடு தான் வரும், போதிய அளவில் எல்லாருக்கும் தேவையான அளவு கிடைக்காது அப்படின்னு. ஆனால் இப்போ வந்து வந்து நம்ம வயல்கள் இப்போ குளங்கள் எல்லாமே தூர்வாரப்படாமல் எல்லா இடமும் இந்த மலைகளில் நீர்கள் நிறைஞ்சு ஓவர்ஃப்ளோ ஆகக்கூடியதை, நிரம்பி வழிகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளே இல்லை. இங்கே அரசாங்கத்தில் எல்லோரும் பேங்கில் நகைக்கடன், பயிர்க்கடன், விவசாய கடன்லாம் வாங்குறாங்க. ஆனால் அந்த பணத்தை வச்சு யாருமே ஒரு நபர் கூட இங்கே விவசாயம் செய்கிறத நீங்கள் பார்க்க முடியாது. வேலையாள் பற்றாக்குறை, 100 நாள் வேலைங்கிற பேரில் ரோட்டடியில் மக்களை தூங்க வைக்கிறதுனால வயல் வேலைக்குன்னு பாருங்கள், அந்த ஒரு வயல் காலியாக இருக்குது. அந்த பக்கம் மரவள்ளி கிழங்கு வச்சுருக்காங்க, இந்த பக்கம் செவ்வாழை வச்சுருக்காங்க, அந்த பக்கம் நேந்திரம் வாழை, ஏத்தம் வாழைன்னு சொல்லுவாங்க, அந்த வாழை வச்சுருக்காங்க. பாருங்கள், இங்கே ஒரு நடமாட்டம் கூட இல்லை. ஒரு நிலத்தில் ஒரு விவசாயம் இருந்தால் கூட அங்கே ஒரு 100 பேர் காலைல குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேராவது இங்கே வேலை செய்கிற ஆட்கள் இருக்கணும். ஆனால் இங்கே ஒருத்தரை கூட நம்ம பார்க்க முடியலை. ஏன்னா வேலைக்கு ஆட்கள் கிடையாது. இன்னும் 5 வருஷம் கழித்து இதோடைய நிலமை இதோட மோசமாக இருக்கும். கடைசி விவசாயி முடியும் போது இங்கே உள்ள விவசாயம் முடிஞ்சிடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எதனால் இந்த காரணம் அப்படின்னு பார்க்கும்போது விவசாய பொருட்களுக்கு போதிய விலைகள் கிடையாது. அவங்க உற்பத்தி பண்ணக்கூடிய இடத்துலேருந்து விற்பனைக்கு போகும்போது அந்த விலை 2 மடங்கு ஆகுது. அதாவது 1 மடங்கு லாபம் இந்த உற்பத்தி 10 மாதம், 6 மாதம், 1 வருஷம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கிடைச்சாலும் அது 4 நாள் 5 நாள் கொண்டு சந்தைப்படுத்துகிறவங்க, விற்பனை பண்ணுறவங்களுக்கு தான் பாதி லாபம் இருக்குது. இந்த நேரடி முழு லாபமும் விவசாயி கிடைக்கும்போது எல்லோரும் ஆர்வமாக பண்ணுவாங்க. போட்ட முதலீடை விவசாயத்தில் எடுக்க முடியாது. ஏன்னா விவசாய வேலைக்கான கூலிகள் உயர்வு, அனுபவம் வாய்ந்த வேலை ஆட்களும் இல்லை. சொந்த வேலையை அவங்க தோட்டத்தில் அவங்களே சொந்தமாக வேலை செஞ்சால் லாபத்தை வருமானத்தை எடுக்க முடியும். ஆனால் ஆள் வச்சு முதலீடு போட்டு எடுக்கிறத அளவு பிஸ்னஸ் ஆட்டு இந்த விவசாயத்தை பண்ணால் கண்டிப்பாக லாபம் எடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.